வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25372. பெயர் பிரீத்தி, பிஎஸ்சி. பிறந்த வருடம் 1997. ஊர் திருப்பூர். நட்சத்திரம் உத்திரம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25374. பெயர் நிசாந்தினி, பிஎஸ்சி. பிறந்த வருடம் 1999. ஊர் திருவாரூர். நட்சத்திரம் அனுசம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25382. பெயர் யுவஸ்ரீ, பிஎஸ்சி. பிறந்த வருடம் 2002. ஊர் காஞ்சிபுரம். நட்சத்திரம் கேட்டை. மேலும் விவரங்களுக்கு ஸ்ரீஜெய் வன்னியர் மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும். 9952428988. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25101. பெயர் அசோக் அரவிந்த், பிஇ. பிறந்த வருடம் 1995. வேலை ஓஎன்ஜிசி. வருமானம் 60,000. ஊர் திருவிடைமருதூர். நட்சத்திரம் மகம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25385. பெயர் நந்தினி, பிடெக். பிறந்த வருடம் 1996. ஊர் பாண்டிச்சேரி. நட்சத்திரம் திருவோணம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25388. பெயர் பவித்ரா, பிஇ. பிறந்த வருடம் 1998. ஊர் பட்டுக்கோட்டை. நட்சத்திரம் திருவோணம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25100. பெயர் சுகுமார், பிஇஎம்இ. பிறந்த வருடம் 1984. வேலை பிசினஸ். வருமானம் 50,000. ஊர் தில்லையாடி. நட்சத்திரம் ஆயில்யம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25389. பெயர் தேவதர்ஷினி, பிடெக். பிறந்த வருடம் 1998. ஊர் பண்ருட்டி. நட்சத்திர உத்திராடம். மேலும் விவரங்களுக்கு ஸ்ரீஜெய் மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25393. பெயர் நந்தினி, பிடெக். பிறந்த வருடம் 1985. ஊர் சென்னை. நட்சத்திரம் மூலம். மேலும் விவரங்களுக்கு 9952428988. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25098. பெயர் சாமிநாதன், எம்எஸ்சி. பிறந்த வருடம் 1994. வேலை தனியார் கம்பெனி. வருமானம் 40,000. ஊர் காஞ்சிபுரம். நட்சத்திரம் சதயம். மேலும் விவரங்களுக்கு 9952428988.